Hello everyone, welcome to our channel fear not. மத்தேயு 14 இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். இயேசு திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்னு சொல்லி. இயேசு கிறிஸ்துன்னு சொன்னாலே நமக்கு அவருடைய அன்பு, இரக்கம், தயவு, சாந்தம், அவர் நம்மை சுகமளிக்கிறவர், போஷிக்கிறவர், கடலின் மேல் நடந்தவர், இப்படி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் தான். ஆனால் நம்ம 2 பேதுருல வாசிக்கிறோம், கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ இது மட்டும் பத்தாது, இன்னும் அவரை பற்றின நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது பைபிளில் அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம்ல. ஸோ அதில் ஒரு சிலவற்றை இப்போ நம்ம பார்த்துருவோமா. முதலாவது நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகத்தில் யார் சந்தோஷமாக நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் சந்தோஷமாக இருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறத நம்ம பார்க்குறோம்ல. ஏன்னா நம்ம கவலையாக இருக்கிறது அவருக்கு பிடிக்கிறது இல்லை. நான் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் சில நேரங்களில் குடும்பத்தில் இது தொடர்ந்து இப்படியே நடந்துட்டு வருது, ஒரு சாபம் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சில நேரங்களில் சொல்கிறது உண்டு. ஸோ அதற்கான பதிலும் கலாத்தியரில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கர்த்தர் நமக்காக சாபமாகி நம்மளுடைய எல்லா சாபங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னு சொல்லி. ஸோ நம்ம மேலே எந்த ஒரு சாபமோ பாவமோ இருக்க வேண்டியதில்லை, அவர் எல்லாவற்றையும் சிலுவையில் எடுத்து போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நமக்கு ஏதாவது ஒரு லோன் பிரச்சனை, மணி இஷ்யூஸ் அப்படி இருந்தால் அதற்கான ஒரு அழகான வசனமும் நமக்கு கொலோசெயரில் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு எதிரடையான கட்டளைகளால் நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையிலே ஆணி அடித்து வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்னு சொல்லி. நமக்கு எதிரடையான எந்த கையெழுத்து நாம் தெரியாமல் போட்டதா இல்லை நம்மக்கிட்ட தெரியாமல் வாங்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அவர் குலைத்து போட்டு சிலுவையில் ஆணி அடித்து வெற்றி சிறந்தான்னு சொல்லி. அது எவ்வளோ ஒரு அழகான நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுற வசனங்களில் நம்ம ரோமரில் படிக்கிறோம்ல, இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரும் சர்வத்திற்கும் மேலான தேவன் அப்படின்னு சொல்லி, நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மேலான தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய அன்பின் குமாரனாகி இயேசு கிறிஸ்துவினுடைய ஒளியினுடைய ராஜ்யத்திற்கு நம்மை உட்படுத்தி இருக்கிறார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இருளிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனங்கள் நமக்கு உறுதியாக சொல்கிறத நம்ம பார்க்குறோம்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்ம வெளிப்படுத்துதலில் பார்க்குறோம்ல, ஆட்டுக்குட்டியானவர் ஒரு வல்லமை உள்ளவராய் கம்பீரமாக அவர் தன்னுடைய வலதுகரத்தில் 7 நட்சத்திரங்களை ஏந்தினவராய், தன்னுடைய மார்பகத்தில் பொற்கச்சை கட்டினவராய், அவருடைய பாதங்கள் வெண்கலம் போல இருந்தது. ராஜாதி ராஜாவாய் நம்மை ஆளப்போக வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. இதோ நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாருல்ல. ஸோ நம்ம அதை நம்மளுடைய இருதயத்தில் விசுவாசித்து நம்மளுடைய நாவினால் அறிக்கை செய்யும் பொழுது நமக்கு ரட்சிப்பு உண்டாகும் சொல்லி வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
நாம் இன்றைக்கி கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உங்களுடைய வல்லமைகள், உங்களுடைய மகத்துவங்கள், மாட்சிமை எல்லாவற்றையும் நாங்கள் அறிய வேண்டிய அளவுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கல. நிறைய இந்த பைபிள் முழுக்க ஒரு ட்ரெஷர் மாதிரி எங்களுக்கு இருக்குது. அதே அறிகிற அறிவில் நாங்களும் வளரணும்னு உண்மையாய் ஒப்பு கொடுக்குறோன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லுவோம்.